பரிசுத்த திருத்துவ தேவனுடைய நாமத்திற்கு ஸ்தோத்திர பலிகள்,மத்தேயு 6ஆம் அதிகாரம். என் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து என் கதவை பூட்டி என் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணும்படிக்கு யுக்தியை அருளுகிற ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். அந்தரங்கத்தில் பார்த்து வெளியரங்கமாய் பலனளிக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். வீண் வார்த்தைகளையும் அதிக வசனிப்பையும் விலக்கி சத்தியத்தின்படி ஞானமுள்ள ஜெபத்தை கற்றுக் கொடுக்கிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்னமே எங்களுக்கு இன்னது தேவை என்று அறிந்திருக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவினுடைய நாமம் பரிசுத்தப்படும்படிக்கு எங்களுக்கு ஜெபத்தை கற்றுக் கொடுக்கிற ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவின் ராஜ்யம் மனுஷரிடத்திலே வரும்படிக்கு வேண்டுகிற ஞானமுள்ள ஜெபத்தை கற்றுக் கொடுக்கிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவினுடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலேயும் செய்யப்படும்படிக்கு வேண்டுதல் செய்கிற ஜெபத்தை சொல்லிக் கொடுக்கிற ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு வேண்டிய சத்திய ஆகாரமாகிய போஜனத்தை பிதாவினிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளும்படிக்கு ஜெபத்தை சொல்லிக் கொடுக்கிற ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவினாலே எங்கள் கடன்கள் மன்னிக்கப்படும்படிக்கு எங்களிடத்திலே கடன்பட்டவர்களுக்கு நாங்கள் மன்னிப்பை கொடுக்கும்படிக்கு ஞானத்தை அருளுகிற ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை சோதனைக்கு உட்பட பண்ணாமல் தீமையினின்று ரட்சித்துக் கொள்ளுகிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உடைய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் தப்பிதங்களிலிருந்து பிதாவினிடத்தில் மன்னிப்பு பெறும்படிக்கு மனுஷர் தப்பிதங்களை நாங்கள் மன்னிக்கும்படிக்கு அறிவை புகட்டுகிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷருக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவுக்கே காணப்படும்படியாக தலைக்கு எண்ணெய் பூசி முகத்தை கழுவி உபவாசம் இருக்கும்படிக்கு யுக்தியை கொடுக்கிற ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூச்சியும் துருவும் கெடுக்காமல் இருக்கவும் மனுஷர் கண்ணமிட்டு திருடாமல் இருக்கவும் பொக்கிஷங்களை பரலோகத்தில் சேர்த்து வைக்கும்படிக்கு ஞானத்தை அருளுகிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் இருதயம் பரலோகத்தை நோக்கி இருக்க பொக்கிஷங்களை பரலோகத்தில் சேர்த்து வைக்கும்படிக்கு ஞானத்தை அருளுகிற ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சரீரத்தின் விளக்காயிருக்கிற கண்களை சத்தியத்தினால் தெளிவாக்கி சரீரம் முழுவதும் வெளிச்சமாயிருக்கும்படிக்கு உதவி செய்கிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒரே எஜமானனாகிய பிதாவுக்கே ஊழியம் செய்யும்படிக்கு எங்களுக்கு ஞானத்தை அருளுகிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம் என்று ஜீவனுக்காகவும், எண்ணத்தை உடுப்போம் என்று சரீரத்திற்காகவும் கவலைப்படாமல் இருக்க அறிவை போதிக்கிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆகாயத்து பட்சிகளை பிழைப்பூட்டுகிறவரும் காட்டு புஷ்பங்களையும் காட்டு புல்லையும் உடுத்துவிக்கிறவருமாகிய பரமபிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனுக்காகவும் சரீரத்திற்காகவும் கவலைப்படாமல் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடும்படிக்கு ஞானத்தை தந்து வழிநடத்துகிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கே ஸ்தோத்திரம்.